அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் சீமானுக்கு சாதகமாக களமிறங்கும் நியூஸ் செவன். இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணூர்ல அணுமின் நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சீமான் முன்னெடுத்த ஒரு போராட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஊடகங்களுமே ஆதரவு கொடுக்க மறுத்த நிலையில நியூஸ் செவன் மட்டும் தான் நியூஸை நாங்கள் கவர் பண்றோம், அது மட்டும் இல்லாமல் லைவ்ல கவர் பண்றோம் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை முன்னெடுத்து பண்ணியிருந்தாங்க. இதற்கு சீமான் அவர்களிடமிருந்து வெறும் ஒரு லட்சம் மட்டுமே சார்ஜும் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பிற ஊடகங்களை கதிகலங்க வச்சிருந்துச்சு அப்படின்றத சொல்லி ஆகணும். ஏன்னா சீமானவர்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஆதரவு கொடுக்க மறுத்த நிலையில நியூஸ் செவன் தானாகவே முன் வந்ததும் சீமானுக்கு ஆதரவாக களம் இறங்கியதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் செவனுக்கு தமிழ் மேல எந்த அளவுக்கு பற்று இருக்கு, தமிழ்நாடு மேல எந்த அளவுக்கு பற்று இருக்கு அப்படின்னு அனைவருக்குமே தெரிய வந்திருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தினால தான் நியூஸ் செவனுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு வந்துச்சு அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இப்படி இருக்கும் நிலையில மீண்டும் நியூஸ் செவன் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவாக ஒரு சில விஷயங்களை முன்னெடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்க நிலையில ஒரு பக்கம் விஜய் பொதுக்கூட்டங்கள்ல திமுக, அதிமுக, பாஜக அப்படின்னு எல்லா கட்சிகளை விமர்சிக்கிறதும், இன்னொரு பக்கம் திமுக பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களுமே விஜயை பேச விட்டுட்டு சீமான ஒரு இடத்துல கூட பேச விட்டுறக்கூடாது அப்படின்றதுல அதிகமான கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எப்படி தெரிய வருது அப்படின்னா, ஒரு சாதாரண பொதுக்கூட்டம் போடுறதுக்கு அனுமதி கேட்டால் கூட ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்தை கொடுக்கறதும் மக்களுக்கு இடையூறு இல்லாம இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பொதுக்கூட்டத்தை முடிக்கணும் அப்படின்னு சீமானவர்களுக்கு சிறப்பு கட்டளையை இந்த அரசாங்கம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் பார்த்தீங்கன்னா மேடையில் எல்லா கட்சிகளை விட எங்க கட்சிக்கு தான் அழுத்தம் தரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நிதர்சனமான உண்மையாக என்ன இருக்கு அப்படின்னா சீமான் அவர்களுக்கு தான் அதிகமான நெருக்கடியை திமுக அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுக்கூட்ட மேடைகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாதான் மக்களுக்கு அந்த அரசியல்வாதி மேல ஒரு நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்லாம அவர் என்ன நினைக்கிறாரு, மக்களுக்கு என்ன பண்ண போறாரு, அவருடைய அரசியல் கட்டமைப்பு என்னவாக இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிய வைக்கணும் அப்படின்னா இந்த பொதுக்கூட்டம் தான் ஒரு சிறந்த வழியாகவும் பார்க்கப்படுது. விஜய் போன்ற சினிமா பிரபலங்களுக்கு இந்த ஒரு விஷயம் தேவையில்லை அப்படின்றத விஜயே ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு மேடைக்கு வந்து திமுகவை எதிர்த்து பேசுறாரு அப்படின்னாலே அதற்கு ஆதரவு கொடுக்க பல கரங்கள் ஓங்கி நிற்குது. ஆனா இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுக்குமே விதிமுறைகளை போட்டு இந்த அரசாங்கம் சித்திரவதை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தமிழ் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய கட்சி அப்படின்ற காரணத்தினாலையும் இன்னொரு பக்கம் அதிகாரத்திலையும் ரொம்ப பின்தங்கிய கட்சி அப்படின்றதுனால தான் நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு பின்னடைவுகள் இருக்கு. இதை சீர் செய்யணும் அப்படின்னா அவருக்கு முக்கியமாக ஏதாவது ஒரு ஊடகங்கள் உதவி பண்ணதான் முடியும் அப்படின்னு நேர் அலைகள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை தாண்டி தான் தற்போது நியூஸ் செவன் ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது இனி வரும் காலங்களில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேர பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, அதை நியூஸ் செவனுடைய யூடியூப்லையும் நியூஸ் செவனுடைய தொலைக்காட்சிகளையும் லைவ் நியூஸாக போடலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையை தற்போது நியூஸ் செவன் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு குறைந்தபட்ச கட்டணமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து எவ்வளவு தர முடியும் அப்படின்றது வரைக்குமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மேலும் நியூஸ் செவனுடைய இந்த முடிவு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த ஒரு விஷயத்தை நியூஸ் செவன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா சீமானுக்கு அது எந்த அளவுக்கு சாதகமான ஒரு விஷயமாக மாறும் அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.